நீங்கள் எதை பற்றியும் யோசிக்க வேணாம். உங்கள் லேண்ட் நிலம் இன்சைட்ஸ் கிட்ட சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்கும். ஏன்னா நிலம் இன்சைட்ஸ் ப்ரொவைட் பண்ணுற சர்வீசஸில் one of the best service preventing trespassing. உங்கள் லேண்டில் நடக்கிற ஆக்டிவிட்டீஸை கேமராஸ் இன்ஸ்டால் பண்ணி மானிட்டர் பண்ணுறது மூலமாக நிலம் இன்சைட்ஸோட அனுமதி இல்லாமல் உங்கள் லேண்டில் யாரும் வர முடியாது. அதுக்கு நிலம் இன்சைட்ஸ் உங்கள் லேண்டில் முள்வேலி, fences, separate gates, compound wall கட்டி தருவாங்க. நிலம் இன்சைட்ஸோட மெம்பர்ஸ் ரெகுலராக உங்கள் லேண்ட் விசிட் பண்ணி ரியல் டைம் அப்டேட்ஸ் அலர்ட்டாக உங்கள் மொபைல்கே வந்துடும். நிலம் இன்சைட்ஸோட டாக்குமெண்டேஷன் டீம் உங்கள் லேண்டோட legal documents, land ownership papers எல்லாத்தையும் அப்டேட்டடாக வச்சுப்பாங்க. உங்கள் சைட்டில் யாரும் வராமல் இருக்கிறதுக்கு கிளியர் நோட்டீஸ் வைப்பாங்க, அதாவது வார்னிங் போர்டு. அதில் இது ஒரு ஆக்குபை பண்ண private land under maintenance of Nilam Insights அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கும். இதை மீறி யாராவது வந்தாங்கன்னா லீகல் கான்சிக்வன்சஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க. நீங்கள் எப்படி உங்கள் லேண்டை பார்த்துப்பீங்களோ அப்படி நிலம் இன்சைட்ஸ் டீம் உங்கள் லேண்டை க்ளீனாக மெயின்டைன் பண்ணுவாங்க.
நிலம் உங்கள் உரிமையின் பாதுகாப்பு.